இந்த மாடல், இன்னொன்று இந்த மாடல். இது ரெண்டில் வந்து நல்லா தெரியுதா? ஆ, இந்த ரெண்டில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கு இந்த பத்திரிக்கை பிடிச்சிருக்கு? எங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம், ஏ இந்த பத்திரிக்கை பிடிச்சிருந்தா பின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. யாருக்கு எது எந்த பத்திரிக்கை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா எல்லாத்துக்கும் மஞ்சள் வச்சு பேக் பண்ணி வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம அந்த டைமில் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இதுக்கு மேலே வந்து நிறைய வேலை தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு பத்திரிக்கை எடுத்து வச்சுட்டு கலந்து வச்சுருவோம். ஒரு பத்திரிக்கை ஒருத்தருக்கு, இன்னொரு பத்திரிக்கை இன்னொரு டிசைன், எல்லாம் ஒரே பக்கமே ஒரே டிசைன் போகக்கூடாது. மாறி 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 வைக்கணும். கவர்ஸ் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பத்திரிக்கையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கவருக்கு வந்து நடுவில் புள்ளி வச்சிடலான்னு இருக்கேன். நாலா பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கவர்ஸ்க்கு நடுவில் வச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து எது எடுத்து வச்சுருக்கேன்னா, ம் first dark yellow with flower போட்டிருக்குல்ல, அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் வைக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு மஞ்சள்லாம் வச்சுட்டு கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து காயிட்டும். இல்லைன்னா அந்த ஒயிட் கவரில் போட்டால் எல்லாமே மஞ்சள் குங்குமமாக தெரியும். பாருங்களேன் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. முன்ன தானே கொண்டு வச்சுட்டு போனேன், அதுக்குள்ளே ட்ரை. ஓகே, இப்படி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பண்ணுவோம். ஆல்ரெடி மஞ்சள் தான், இதில் மஞ்சள் வச்சு எங்கடா தெரிய போகுதுங்கிற மாதிரி தான் இருக்கும். நாலா பக்கமும் வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஃபஸ்ட் இந்த ஹேண்டில் வச்சுட்டா வேறு ஹேண்ட் மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து எல்லாம் கொலாப் ஆகிடும். லைட்டாக வச்சாச்சு. யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். தெரியுது. நெக்ஸ்ட் இந்த பத்திரிக்கை ஒரு ஃபோர் பத்திரிக்கை வச்சுட்டோம். சரி, நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து வீடியோ பார்க்க முடியாது. நான் ஃபுல்லாக பத்திரிக்கைலாம் வச்சுட்டு பேக் பண்ணிட்டு வரேன். பாய். பத்திரிக்கை வச்சு முடிச்சிட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு பத்திரிக்கைக்கு வந்து நான் குங்குமம் போட்டு வைக்கல. இதில் வந்து சாம்பிளுக்கு யாராவது வந்தாங்கன்னா, வீட்டுக்கு வந்தாங்கன்னா பத்திரிக்கை காட்டுங்க பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அதுக்கோசரம் அந்த ரெண்டு பத்திரிக்கை வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ கீழே பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் கா பார்ப்பாங்க வாங்கி, அதுக்கோசரம் வந்து இந்த ரெண்டு பத்திரிக்கை வச்சுட்டோம். ஏன்னா குங்குமம் வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருந்தால் அந்த கவர்லாம் அழுக்காயிட்டு அதுவும் இருக்கும். பத்தலை அப்படின்னா அந்த ரெண்டு பத்திரிக்கைக்கும் திரும்ப வந்து நம்ம பொட்டு வச்சு நம்ம வந்து யாருக்காவது கொடுத்துடலாம் ரெண்டு பத்திரிக்கை.
இப்போ வந்து நம்ம கவர் போட ஸ்டார்ட் பண்ணலாம். போய் ஃபஸ்ட்டு வந்து கையை கழுவிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா திரும்ப கவர்லாம் ஒயிட்டாக இருக்கறனால எல்லாம் வந்து கலர் ஆகி போயிடும். போய் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு திரும்ப நம்ம கவர் போட ஆரம்பிப்போம். வெற்றிகரமாக போட்டு விட்டாச்சு. ஃபுல்லாக போட்டுட்டு வந்துட்டு பார்க்குறேன் போடுறது. முன்ன பின்ன அந்த கவர்லாம் யூஸ் பண்ணியிருந்தா தெரியும். கீழ் வீட்டில் வச்சுருந்தாங்க, அவங்களுக்கு வந்து மடக்கிற டைப்பு. நானும் வந்து அப்படி தான் யூஸ் நினச்சிருந்தேன். பத்திரிக்கை வந்து கொஞ்சம் ஸ்மாலாக, எப்படின்னா இது வரைக்கும் மட்டும் இருக்கட்டும், சின்ன பத்திரிக்கையாக இப்படி திருப்புவாங்கல்ல மாடலுக்கு, இப்படி இப்படி எடுத்து படிக்கிற மாதிரி தான் நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நாங்கள் அப்படி தான் பேசி வச்சுருந்தோம். இப்படி வந்து ஓப்பன் பண்ணி படிக்கிற மாதிரி இப்படியே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா எனக்கு இந்த மாதிரி மாடல் வந்து கடைசியாக வந்து கிடச்சிது. அப்புறம் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் முக்கியமாக. நாங்கள் வந்து ரூட் மேப் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயும் வந்து இப்போ ஆட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணதும் வந்து நம்ம எங்களது வந்து தர்மபுரியில் வந்து மேரேஜ்னால அங்கே வச்சுருக்கோம். இங்கே வந்து கொடுத்துருக்கோம் மேப், தெரியும் நினைக்கிறேன். ரூட் மேப்புன்னு சொல்லிட்டு மேலே போட்டுட்டோம். இங்கே கீழே வந்து மேப் ஸ்கேன் இருக்குது. ஸ்கேன் பண்ணதுமே கோயிலோட அட்ரஸ் வந்து வந்துடும். அவ்வளோதான், வேறு எதுவும் நாங்கள் கொடுக்கல. மீதிலாம் வந்து ரிலேட்டிவ்ஸ் பேர் தான் இருக்கும், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் வந்து நான் பார்க்குறேன், பேக்கிங் முடிஞ்சிருச்சு. இந்த சைடு ஒரு டிசைன், இந்த சைடு ஒரு டிசைன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பக்கம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இப்படி ஒட்டுக்கா வந்து வச்சுட்டே இருந்தோம்னா அந்த பின்னாடி சைடு வந்து அழுக்காகும். நம்ம பத்திரிக்கையை வந்து நீட்டாக வச்சுருக்கணும். அழுக்காகும் மீன்ஸ் இந்த மஞ்சள் வந்து பின்னாடியே வந்து பதிஞ்சிருங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே இருபத்தி ஐம்பது பத்திரிக்கையும் வச்சுருவோம். இப்போ வந்து கொஞ்சம் இங்கே வந்து குங்குமம் எல்லாம் வந்து கொட்டிருச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். வச்சு லைனாக வந்து இதை அடுக்கி வச்சிடலாம். இப்போ இது முடிச்சுட்டு அவ்வளோதான் வேலை. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பேக்கிங் ஒரு பேக்கில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து நம்ம பொட்டு வைக்கிற வேலை எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. இனிமேல் ஒரு வேலையும் இல்லை. இப்போ வாங்க நான் எப்படி பரப்பி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். சஃபில் பண்ணி வைக்கிறேன்னு தானே சொன்னேன், மறந்து போய் லைனாக எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ திரும்ப உட்காந்து சஃபில் பண்ணி ஒரு பேக்கில் போட்டு வைக்கணும். இப்போ எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள்.
அது ரெண்டும் வந்து யாராவது வந்தால் வந்து பத்திரிக்கை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பொட்டு வைக்காமல் அப்படியே நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு ஸ்டாண்ட் வந்து இங்கே இருக்கா, இங்கே நான் உட்காந்துருக்கேன், இங்கே ரெண்டு வச்சுருக்கேன். என்னை சுற்றியும் அப்படியே பத்திரிக்கையாக அடுக்கி வச்சிட்டேன். இது வந்து ஐம்பது பத்திரிக்கை இப்போ வந்து நம்மளை சுற்றி வச்சு முடிச்சாச்சு. வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சஃபில் பண்ணணும். ஏற்கனவே சஃபில் பண்ணுறேன்னு சொல்லி மாற்றி வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. எல்லாத்தையும் வந்து ஒரு பேக்கில் போட்டு பத்திரமா எடுத்து வச்சோன்னா சாமி ஃபோட்டோட்ட வந்து ஒரு பத்திரிக்கை நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போயே அதை பண்ணிடலாம், ஏன்னா வந்து நான் மறந்துடுவேன். கையை போய் கழுவுருவேன்னா ஒரு பத்திரிக்கையில் வச்சுட்டேன், மஞ்சள் ஆகி போயிடுச்சு. இப்படியே தான் மறந்து மறந்து நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு அது அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்துட்டு வேறு பண்ணுறது தான் எனக்கு வேலையே. நல்லா கழுவியாச்சு. கை பாருங்கள் எவ்வளோ கெமிக்கல் இந்த ரெட்டில் அப்படியே ரெட் ஆயிடுச்சு. ஒரு பத்திரிக்கையை எடுத்து நம்ம சாமிக்கிட்ட வச்சிடலாம். சாமிக்கிட்ட ஒரு பத்திரிக்கை வச்சுட்டேன். வந்து ஃபுல்லாக வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சாச்சு. ஃப்ரண்ட்லேயும் வச்சாச்சு, உள்ளேயும் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு பேக்கில் வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஒன்று ஒன்று உரசுறதுனால கொட்டுது தான். இதே வந்து எனக்கு தெரியாமல் கமுத்தி வச்சு என் பேண்டில் ஒட்டிடுச்சு. ஓகே, நம்ம வேலை முடிஞ்சது. இது கல்யாண் சில்க்ஸில் வந்து நம்ம சேரீ எடுத்தோம்ல, அதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு இதுக்கு. பெரிய பேக்கில் போடுறதோட இந்த கம்மி பத்திரிக்கை தானே இருக்குது, ஐம்பது பத்திரிக்கை. அதனால் வந்து நான் இப்படி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சி ஒரு சின்னதாக ஒரு க்யூட்டாக ஒரு பேக்கில் வந்து போட்டாச்சு. சாமி பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் வந்து உள்ளே எடுத்து வச்சுருவேன் நான். இன்றைக்கி வந்து அவ்வளோதான் டே வந்து இன்றைக்கி ஃபுல் டே இப்படி வந்து தான் போயிருக்கு. இப்போ வந்து இது மேலே ஹாஃப் டே தான் இருக்குது. என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, யார் யாருக்கெல்லாம் என்ன என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது. அவங்க பேர்லாம் வந்து மறந்து போகாமல் இருக்கிறதுக்காக வந்து பேர் எழுதி வைக்கணும். இப்போ பக்கத்தில் வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கிறவங்க வீட்டுக்கு மட்டும் தான் நான் போய் வைக்கிறேன். மீதி வந்து தூரமாக இருக்கிறவங்க வீட்டுக்குலாம் என்னால் இப்போ போக முடியாது. அது இல்லாமல் வீட்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப தூரம் ட்ராவல்லாம் என்னால் பண்ண முடியாது. அவங்களுக்குலாம் இ இன்விடேஷன் வந்து அவங்களுக்குலாம் வந்து தொண்டை வேறு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்குலாம் வந்து ஒரு இ இன்விடேஷன் வந்து அனுப்பிட்டு ஃபோன் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. மீதி இருக்கிறவங்களுக்குலாம் கொண்டு போய் வைக்கணும். அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் நேம்ஸ்லாம் ஒரு பேப்பரில் எடுத்து எழுதிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா மறந்துருச்சு அப்படின்னா திரும்ப வந்து டக்குன்னு நம்ம அந்த டைமில் ஞாபகம் வருமானு தெரியல. இப்போ ஒரு வீ ஒரு ஊருக்கு போகிறோன்னா அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு தெரியும் அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக வச்சுட்டு வர அளவுக்கு ஒரு எழுதி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சரி, அப்போ அது இன்றைக்கி வந்து இதுக்கு மேலே வந்து அதுதான் பண்ண போகிறேன். போய் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெட்டியாக தான் இருப்பேன்.
ஓகே, நாளைக்கும் வந்து வெட்டியாக தான் இருப்பேன். திரும்ப நம்ம வந்து இதோட இன்னும் கண்டினியூஸாக வந்து பிளாக் வரும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சுன்னு போயிடாதீங்க. இப்போ வந்து நம்ம பத்திரிக்கை வந்து மாற்றுவோம். எங்கே அப்படின்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்குலாம் வந்து லாங் எல்லாத்துக்கும். எங்களுது வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப லாங், அங்கே போக முடியாது அப்படிங்கிறதுனால டைமும் எங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது க மேரேஜ்க்கு வந்து. அதனால் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசியிருந்தோன்னு சொன்னோன்னா ஒரு ராமர் கோயில்கிட்ட அதெல்லாம் அங்கே போயிட்டு நம்ம மா சம்மந்தி ம பத்திரிக்கை மாற்றிப்பாங்கள்ல, அதை மாற்றுறது வந்து பின்னாடி வந்து விளாக் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து வீடியோஸில் வந்து நிறைய கல்யாண விளாக் தான் வரும். போர் அடிக்காமல் தான் இருக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து இப்போ இருக்கிறவங்க வந்து அடுத்த நான் வெளியில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கல்யாணத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படின்னா சம் நம்ம வந்து ஊரில் வந்து நலுங்கு அப்படிங்கிறது தான் நம்ம வைப்போம். அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஹல்தி அப்படிங்கிற படி போயிட்டுருக்காங்க. ஹல்தி சங்கி அப்படின்னு வேறு வேறு படி போயிட்டுருக்காங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். அந்த வீடியோஸ்லாம் வந்து நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. அப்படி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நாள் நெக்ஸ்ட்னா நான் சண்டே சண்டே வந்து பார்க்குறேன். பாய்.
கைஸ், இன்றைக்கி வந்து சித்திரை எட்டு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சம்மந்தி பத்திரிக்கை மாற்றுவாங்களா, அதுக்காக தான் போகிறோம். ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. நாங்கள் எப்படி வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பக்கத்தில் வந்து ராமர் கோயில் இருக்குது. நேருக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் அந்த கோயிலில் தான் எங்களுக்கு பேசியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. பேசியிருந்தாங்கன்னா மீன்ஸ் கல்யாணத்தை பற்றி அங்கே தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேச ஆரம்பித்தோம். அதனால் அந்த கோயிலே போய் மாற்றலான்னு சொல்லிட்டு அந்த கோயிலே இன்றைக்கி ஃபங்க்ஷன் போயிட்டு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள்.
கோவில் பக்கமாக வந்தாச்சு. இப்போ வந்து கோயிலுக்கு போகலாம். தேர் வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ அறுபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் தேர் இருக்கலாங்க. போன டைம் ஆனால் இழுத்தாங்க, வெறும் தேர் தான் வந்துச்சு. இப்போ சாமியோடு வரப்போகுது. அந்த வீடியோவும் இதுலேயே நான் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ கோயிலுக்குள்ளே நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து லைனில் நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி செம்ம கூட்டம். கோயில் விசேஷம், தேர் இழுக்கிறதுனால இப்போ அந்த ஒன் வீக்காக வந்து ராமர் கோயில் விசேஷமாக தான் இருக்குது. தட்டு வந்து மாற்றிட்டாங்க, வீடியோ எடுக்க முடியல கூட்டம்னால. இப்போ நாங்கள் வந்து கோயிலை வந்து ரவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். இப்போ எதுக்கு வந்து இங்கே டென்ட்டு போட்டிருக்காங்கன்னா சாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ண போகிறாங்க, அதனால் வந்து டென்ட்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து தான் தேர் ஃபுல்லாக இன்னும் ரெடி ஆகலை, பாதி ரெடியாக இருக்குது. இவ்வளோ தான் தேர். நான் தேர் வர வீடியோ வந்து இதுலேயே ஆட் பண்ணுறேன், பாருங்கள். நான் காலையில் மார்னிங் தேர் பார்க்க முடியல, ஏன்னா வந்து காலேஜுக்கு வந்து கொஞ்சம் வேலையாக போயிருந்தேன்னா. இப்போ வந்து ரிட்டன் வந்து தேர் வந்துட்டுருக்கு, நம்ம வீட்டு வழியாக தான் வந்து போகும். இப்போ தேர் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய தேர். இதுக்காகவே வந்து ரோட்டில் இருக்க மரத்தெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டாங்க, ஏன்னா தேர் வர முடியாதுங்கிறதுனால.
சாமி மட்டும்தான் எங்களால் இதுலேருந்து பார்க்க முடியல. ரொம்ப வந்து அலங்காரம் இருந்ததா, முன்னாடி அந்த தொங்குதில்ல அதெல்லாம் வந்து ரொம்ப மறைச்சிக்கிச்சு. எங்களால் அவ்வளோ அளவுக்கு சாமியை பார்க்க முடியல. அதுதான் கொஞ்சம் இதில் மிஸ்டேக்காக இருந்துச்சு. மித்தபடி சூப்பராக இருந்துச்சு. தேர் பக்கமாக போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து பொடி ரொம்ப சுடுது. மதியம் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் ரிட்டன் வந்து தேர் வந்தது. அதனால் நம்மளால் போய் பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்க முடியல. தண்ணி ஊற்றுறாங்க, இருந்தாலும் அப்படி அடிக்கிற வெயிலுக்கு அந்த தண்ணிலாம் வந்து உடனே காஞ்சிட்டு எப்படி தான் தேர் இழுத்தாங்கன்னே தெரியல. தண்ணி ஊற்றிட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து பொடி சுட்டுட்டு தான் இருந்தது. அதனால தான் பின்னாடி வந்து ஒரு வண்டி வச்சுருக்காங்க. இப்போ தே ஸ்பீட் பிரேக்கெலாம் வந்தால் தேர் வந்து கொஞ்சம் வந்து புஷ் பண்ணி விட்டால் தான் வந்து தேர் ஏறி இறங்கும். இல்லைன்னா அவங்களாலையும் இழுக்க முடியாது. அவ்வளோதான் கைஸ், இதுதான் எங்கள் ஊர் ராமர் தேர்.